எங்க இந்த கோயில் தும்புரு போமே.
Landscape around.
Hi உறவுகளே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மலேசியாவில் பூச்சோங்கிற பகுதியில் இருக்கோம். நம்ம போக போகிறது வந்து பார்த்திங்கன்னா கெந்திங்கிற ஒரு முக்கியமான பிளேஸ்க்கு போக போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். கெந்திங் போகிறதுக்கு போய்க்கிருக்கிறோம்.
In three point three kilometers.
Hi உறவுகளே, நம்ம போகிற பகுதி கெந்திங் ஹைலேண்ட்.
நல்ல உயரமான பகுதி அது. அது மலைப்பகுதி தான் ஃபுல்லாகவே. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரோப் ரோப் கார் மூலமாக நம்ம அங்கே போகணும். அந்த ஒரு மலையிலேருந்து இன்னொரு மலைக்கு போகணும். இப்போ அந்த இதுதான் போக போகிறோம். அங்கே என்ன இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்க்கலாம். அதான் போய்க்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ரெட்டை கோபுரம். நம்ம வந்து கோலாலம்பூர் தாண்டி தான் போகணும். இது ரெட்டை கோபுரம். ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்கு அங்கே இருக்குது ரெட்டை கோபுரம். அதை கடந்து தான் போய்க்கிருக்கோம். ஓகே நண்பர்களே, நம்ம மலைப்பகுதி பக்கத்தில் வந்தாச்சு. நம்ம இங்கேருந்து தான் மலைப்பகுதி ஸ்டார்ட் ஆகுது. அப்படியே இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டே வாங்க. ஒரு மலைப்பகுதி தான், கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாருங்கள். அந்த கெந்திங் மலைப்பகுதிக்கு மேலே நம்ம போயிட்டோம்னா உள்ளுக்கு வந்து பெரிய பூங்கா மாதிரி, ஆனால் அது எல்லாமே மால்குள்ளேயே இருக்கும். நம்ம அதெல்லாம் போய் பார்க்க போகிறோம். நம்ம இங்கேருந்து கார் பிடிச்சி தான் போகிறோம். இங்கேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டிராஃபிக் ஜாமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் லீவுனால அதிகமாக வாகனங்கள் அதிகமாக இருக்குது. அதை தாண்டி தான் நம்ம போகணும். மேகத்தை பார்த்தீங்களா, நம்ம பக்கத்தில் மேலே நம்ம உயரத்தில் போகல மேகங்கள்லாம் பக்கத்தில் தான் இருக்கும். நம்ம கொடைக்கானல் மாதிரி, ஒரு சின்ன கொடைக்கானல் மாதிரி தான் ஆக்சுவலாக நம்ம இதை கடந்து போய்க்கிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ள இந்த செக்யூரிட்டி மூலம் தங்கியிருக்காங்க. அந்த இது இதுக்குள்ளே உள்ளே போய்க்கிருக்கோம்.
மலைப்பகுதிக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஸ்பீடாகவே டிரைவர் போகிறார்.
ஓகே, எல்லாம் ரோப் காருக்காக வெயிட் பண்ணியிருக்கோம். உள்ளே போக போகிறோம், வாங்க போய் பார்க்கலாம்.
நம்ம இப்போ தான் உள்ளே போய்க்கிறோம். உள்ளே போய் தான் நம்ம டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ரோப் காரில் போயிடலாம். கண்டிப்பாக வீடியோக்களை பாருங்கள். உள்ளே போய்க்கிருக்கோம். இந்த பகுதியை ஃபுல்லாகவே பெரிய மால் தான்.
போய்க்கிருக்கோம். ஃபுல்லாக ஷாப்பிங் மால் தான் ஃபுல்லாக.
சுற்றிட்டு நம்ம டிக்கெட் எடுக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே தான் நம்ம வந்து டிக்கெட் எடுக்க போகிறோம். நம்ம கார்டு மூலமாக டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்தாச்சு. நாலு பேர், நம்ம நண்பர்களோடு சேர்த்து நாலு பேர்.
இப்போ தான் ரோப் கார் ஏறுறதுக்கு க்யூவில் நின்று பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்க, இப்போ ரோப் கார் ஏறி மலைக்குள்ளே போக போகிறோம்.
ஓகே உறவுகளே, இப்போ நம்ம பக்கத்தில் வந்து ஏறுறதுக்காக வந்துட்டோம்.
நாலு பேரை எடுத்துருங்க, அப்புறம்
Spanning a distance of two point eight kilometers, a ride on the Awana Skyway will give you breathtaking views of the Malaysian tropical rainforest and mountainous landscape around Resorts World Genting. Our next stop is Nine-story pagoda, Sky Terrace viewing deck, and the fifteen meter tall Buddha statue.
இப்போ நேராக பக்கத்தில் பார்க்கலாம். ஒரு ரோப் கார் வருது, ஒரு ரோப் கார் போகுது பாருங்கள். நம்ம இந்த மலையிலேருந்து அந்த மலைக்கு போகிறோம். அது உயரமான பகுதி பார்த்தீங்களா? அதிகமான ரோப் கார்கள் போகுது வருது பாருங்க. நிறைய பார்க்கலாம்.
இது முதல் முறை அனுபவம்னால கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக மலேசியா வந்தீங்கன்னா இது கெந்திங் ஹைலைட்னு சொல்கிறாங்க.
எவ்வளோ வந்து இருக்கு பாருங்க. இவ்வளோ லிஃப்ட் ஒரு கம்பியில் எவ்வளோ வெயிட் தாங்குது.
இது கூடனே பனிலாம் ரொம்ப கம்மி. ஆறு அடிக்குது.
Dan patung Buddha
மேலே ஏறும்போது பாரு எப்படி இருக்குமா.
இப்பதான் மெயினே அப்படியே கொஞ்சம் பின்னாடி பாருங்க.
காது அடைக்குதா?
ஹைட்டில் ஏறியது எவ்வளோ ஹைட்டில்?
அங்கிட்ட கொஞ்சம் தான் எடுத்துக்கலாம். இறங்கும் போது ஸ்பீடு.
Tapi biasa tutup kan.
எப்படி இந்த சருவலா போட்டிருக்காங்க அந்த தூணை?
Gayat ke? Macam gayat je.
வந்தாச்சு போங்க.
வந்துட்டா
என்ன போகணும்?
வந்துருச்சா?
Ada gula kali kat bawah. Dia sedap.
என்ன கடவுள்
இறங்கி தாங்க கீழே போகணும்.
Dia roti canai sedap tepi tu. Kalau nak makan lah.
எப்படி போகுது பாருங்க.
Sedap.
இந்த தூணுக்கு என்னங்க பிடிமானம்?
Tutup lah.
கீழே இப்படி இப்படி இல்லை, இப்படி இல்லை, இப்படி இருக்கு.
Cover this.
மாமி கீழே பாரு.
கன்ஸ்ட்ரக்ஷன்.
ஓகே உறவுகளே, நம்ம பக்கத்தில் வந்தாச்சு. இடையிலேயே நிப்பாட்டி அங்கே ஒரு ஸ்டாப்பு மாதிரி இருக்குது. அங்கே நிப்பாட்டி கொஞ்சம் ஆள் இல்லைன்னா கொஞ்சம் ஏற்றுறாங்க. அதை கடந்து நம்ம போய்க்கிருக்கிறோம். பக்கத்தில் வந்துட்டோம். நம்ம இப்போ ரோப் கார்லேருந்து இறங்கி நம்ம உள்ளே போயிடலாம்.
Genting Highland.
மலைப்பகுதி, பெரிய மலைப்பகுதிக்குள்ளே இந்த இது பகுதி இருக்குது. இங்கே தான் நம்ம வந்து போய் உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நாலு நாள் எட்டு பேர் இதில்.
டாடி இங்க குளிப்போமா? ஆ?
பக்கத்தில்
குளிப்போம்பா, நல்லா இருக்கு.
Tak perlu tunggu nanti kau video lagi.
Okay, வந்தாச்சு. நம்ம இறங்க போகிறோம். இங்கேருந்து இங்கேருந்து இறங்கிட்டு நம்ம உள்ளே போயிடலாம். ஓகே வரவுங்களே, வீடியோக்கெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். கண்டினியூவாக இங்கே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம்.
எல்லாம் அங்கேருந்து வந்தாச்சு. லிப்கார்ட்லேருந்து இறங்கி அடுத்த ஏரியாவுக்கு போய்க்கிருக்கோம். வாங்க போகலாம். ம்
பாருங்க உறவுகளே, ஒரு இவ்வளோ பெரிய மால்கில் ஒரு வேறு உலகத்துக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. அவ்வளோ டெக்கரேஷன் உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஐயோ ஏதோ ஒரு ஹாலிவுட் படத்தில் பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் வருது பார்த்தீங்களா? கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். இன்னும் இந்த இடத்துல என்னென்ன எல்லாம் இருக்குன்னு நேராக போய் பார்த்துடலாம். இது எங்களுக்கு புது அனுபவம் தான். நீங்களும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, உங்களுக்கும் பார்க்காதவங்களுக்கும் ஒரு புது அனுபவமாக இருக்கும். இந்த ஹெந்திங் ஹைலைட்ஸுங்கிற ஏரியாவுக்கு உள்ளே வந்துட்டோம். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அது நேரம் வந்து பார்த்திங்கன்னா கண்களுக்கு அவ்வளோ டெக்கரேஷன் தான் அவ்வளோ அப்படியே கவருது பாருங்கள். அந்த இடங்களை பாருங்கள். இப்போ நம்ம கீழே போய் பார்க்கலாம். கீழே போகலாம். கீழே போயிட்டு பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். எல்லோரும் கண்டிப்பாக கண்டினியூவாக பாருங்கள். அதை உள்ளே வந்தாச்சு. உள்ள இதை வந்து கீழ்ப்பகுதி இது ஃபுல்லாகவே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பெரிய பூங்கா மாதிரி உள்ளுக்கே எல்லாமே இருக்குது. சின்ன குழந்தைகள் விளையாடுறது வந்து எல்லா விஷயங்களும் உள்ளவே வச்சுருக்காங்க.
பாருங்க, அதான் நம்ம கெந்திங் வந்து மலையில் நம்ம காரில் போய் ஏறி அதுக்கப்புறம் ரோப் கார் மூலமாக இங்கே வந்திருக்கிறோம். இது மூணாவது மலை, பக்கத்தில் பக்கத்தில் பாருங்க.
பாருங்க, இது வந்து மோப்பிலேயே ஒரு பெரிய ஸ்னேக் உள்ளேருந்து வர்ற மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க பாருங்கள். சுற்றி அந்த முட்டையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு சிலையை வந்து அமைச்சிருக்காங்க, ஒரு ஸ்னேக் சிலை. நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு கண்காட்சி தான் அது. இந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே ஒரு பெரிய கண்காட்சி உள்ள ஏரியாவாக தான் இருக்குது. பெரிய மால், அதுக்குள்ளே அந்த கண்காட்சியெல்லாம் இருக்குது.
ஓகே, இந்த இடத்தெல்லாம் பார்க்கல ஒரு புது அனுபவமாக இருக்குது. நல்ல ஒரு பிளேஸ். பாருங்க, உள்ள மால்லே பெரிய மாலாக இருக்குது. லைவாக பாருங்க.
இந்த பெரிய மால்குள்ளே ஒரு முக்கியமான இடம் இருக்குது. இங்கே தான் அதிகமாக அந்த
அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதிகமாக சீட்டு விளையாட்டு, இந்த கேம் விளையாட்டுலாம் விளையாடுறாங்க.
இந்த இது இங்கே அதிகமாக இந்த இடத்துல பெருசாக இருக்குது. ஒருவேளை அதில் வின் பண்ணி இது பண்ணால் அந்த கார் கொடுக்குறாங்களான்னு தெரியல. ஆனால் ரெண்டு கார் நிப்பாட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து அதுக்குள்ளே போக முடியாது, வீடு எடுக்க முடியாது. அதுவும் பெரிய பகுதி அது. அதெல்லாம் அதில் வந்து போலீஸ் பாதுகாப்போடு அந்த இடம் இருக்குது. அதிகமாக சீனர்கள் வந்து அதிகமாக அது விளையாடுறாங்க அந்த விளையாட்டு. இதுக்குள்ளே தான் இருக்குது அது. அது கெந்திங்கில் அந்த இடம் ஃபேமஸ். ஓகே உறவுகளே, அப்படியே நே நேர இது ஃபுல்லாகவே கண்காட்சி, சின்ன பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக விளையாட்டு பகுதி.
ம்
அப்படியே பாருங்கள். அப்படியே பக்கத்தில் வந்தாச்சு.
பாருங்க, நமக்கே பயமாக இருக்குது. மேலே போயிட்டு கீழே அதுவும் ஸ்பீடாக எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அதிகமாக இருக்குதுங்க. பாருங்க, பெரியவங்க முதற்கொண்டு குழந்தைகள் எல்லாம் இருக்காங்க. பார்க்குற நமக்கே எவ்வளோ பயமாக இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க பாருங்க. அப்படியே சுற்றி சுற்றி அவ்வளோ ஸ்பீடாக பாருங்க. பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த ஏரியாவில் இருக்குது. இந்த வீடியோக்களை கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உறவுகளே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்தாச்சா? ஃபுல்லாகவே சின்ன குழந்தைகள் விளையாடுற இடமா இருக்குது. இல்லை, நல்ல ஒரு பிளேஸ் தான். ஸ்கூல் லீவில் குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் இந்த இடம்.
ஓகே உறவுகளே, கண்டிப்பாக மலேசியா ஒரு ட்ராவல் விசாவில் வந்தீங்கன்னா, இப்போல்லாம் ஃப்ரீ விசா தான் போயிட்டு இருக்குது. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடங்களையும் பாருங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோக்களையும் நம்ம பார்க்கலாம்.
உறவுகளே, நம்ம கீழே வந்துட்டோம். ரொம்ப பசியாக இருக்குது. கீழே போய் சாப்பிட்லாம். பக்கத்துலலாம் கடை இருக்குது. கண்டிப்பாக இந்த ஏரியா வந்தீங்கன்னா இது ஒரு பகுதி தான். அடுத்த ஏரியாக்களை அடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வாங்க சாப்பிடலாம். உறவுகளே, சாப்பிட வாங்க. இதுதான் நாஸ்லீமா ஐயாம் கோரிங். நாஸ்லீமாங்கிறது மலேசியாவில் ஃபேமஸான ஒரு உணவு. நாஸ்லீமா சொல்கிறது சோறு இருக்கும், அதில் கருவாட்டு சம்பல், கருவாடு, இந்த வெள்ளரிக்காய் வெட்டி வச்சுருக்காங்க, அவிச்ச முட்டை, கொஞ்சம் நிலக்கடலை இருக்கும். இதுதான் இங்கே நாஸ்லீமா.
ஓகே உறவுகளே, நம்ம கெந்திங்கில் ஒரு முக்கியமான இடம் இது மலேசியாவில். நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு நல்ல பிளேஸு, ஒரு வேறு உலகத்துக்கு வந்த ஒரு ஃபீல் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அடுத்த வீடியோக்களை சந்திக்கலாம். Okay, bye.